நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்கள் பார்லிமெண்ட்டில் தங்கத்தோடு இருந்தால் தேத்தண்ணி குடிப்போம், ஒன்றுமே செய்யலாது. அதனால் விட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ், பூவை பற்றி படம் எடுத்து போடுறது, பூ எப்படி விற்கிறது வேண்டுறது, அப்படி ஏதாவது யூடியூப்பில் செஞ்சீங்கன்னா சனம் எடுத்து பார்க்கும். நன்றி. டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா, பார்லிமெண்ட்லேருந்து. பழைய வெள்ளை வெட்டி அரசியல்வாதிகள், முக்கியமாக வந்து ராதாகிருஷ்ணன் அண்ணா வந்து என்னோட கதைச்ச விஷ் பண்ணவர். அதுக்கு பிறகு இவர் யார், எங்கண்ட என்ன தோழர் சாணக்கியன் வந்து விஷ் பண்ணவர். இங்கே பக்கத்தில் லோயர் இருக்கிறா, அவள் தான் என்னை எடுத்து விட்டு கொண்டு போயிடுச்சு. அதுக்கு பிறகுமே என்ன ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறது எனக்கு நல்ல விஷயம் தான். வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்வு சிலது ஃபன்னாக இருக்கட்டும் போட்டு நான், சிலது சீரியஸாக இருக்கட்டும் போட்டு நான். அந்த பாராளுமன்றத்தில் வந்து அந்த எங்கேயுமே என்ன ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறது எனக்கு நல்ல விஷயம் தான். என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து முதல் நாள் அமர்வு, இன்றைய முதல் நாள் அமர்வு 21ஆம் தேதி ஜனாதிபதியின் உரையும், மற்றது வந்து பிரதம பாராளுமன்ற அமர்வில் இருக்கிற வளமான ப்ரொசீடிங்ஸும் அதில் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது தெளிவாக முதல் நாள் வந்து விரும்பின இடத்துல இருக்கலாம். சீட்ஸ் வந்து யாருக்குமே அரேஞ்ச் பண்ணப்படவில்லை. அந்த டேபிளை பார்த்தீங்கன்னா டேபிளில் முன்னுக்கு ஒரு சின்ன இடத்துல அந்த சின்ன எம்ப்ளம் மாதிரி ஒட்டியிருக்கும், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, ஹோனரபிள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து. இப்போ இன்றைக்கு எல்லாமே ரூம் பண்ணியிருந்தோம். பழைய பாராளுமன்றத்தை நாங்கள் க்ளீன் பண்ணியிருந்தபடியாக இன்றைக்கு எல்லாரையுமே ரிமூவ் பண்ணியிருந்தவர். ஸோ இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த ரெண்டுலையும் ஆளுங்கட்சியில் வந்து மொத்தம் 159 பேர் இருக்கிறபடியாலும், மற்றது ஆளுங்கட்சியில் வந்து 116 கதிரை தான் ஒரு பக்கம் இருக்கிறபடியாலும், எதிர்கட்சியில் வந்து மிச்சம் இருக்கிறபடியாக அவர்கள் ஆளுங்கட்சி ஃபுல்லாக இடத்துல இருந்து அப்புறம் எதிர்கட்சியிலையும் பாதி அளவுக்கு 40 பேர் இருக்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ நான் இன்றைக்கு எதிர்கட்சியில் அந்த எதிர்பக்கம் மற்ற பக்கம் ஆளுங்கட்சி பக்கம் ஏற்கனவே அவர்கள் 8 மணிக்கு முன்னே 9 மணிக்கு முன்னே வந்து விட்டார்கள். ஸோ இந்த பக்கம் போய் இருக்கைகளில் ரெண்டமாக போய் ஒரு கதிரையில் இருந்தேன் நான். இந்த கதிரையின் நம்பர் வந்து சீட் நம்பர் 8. ஸோ அப்போ வந்து சொல்லிச்சு நம்ம அந்த பாராளுமன்ற பழைய வெள்ளை வெட்டி அரசியல்வாதிகள், முக்கியமாக வந்து ராதாகிருஷ்ணன் அண்ணா வந்து என்னோட கதைச்ச விஷ் பண்ணவர். அதுக்கு பிறகு இவர் யார், எங்கண்ட என்ன தோழர் சாணக்கியன் வந்து விஷ் பண்ணவர். இங்கே பக்கத்தில் லோயர் இருக்கிறா, அவள் தான் என்னை எடுத்து விட்டு கொண்டு போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவர் என்ன பேர், எங்கள்ட ஜேவிபியில் தேசிய பட்டியலில் வந்தார் அந்த அண்ணா கேட்ட பண்ண இல்லை. அவர் வந்து எல்லாம் விஷ் பண்ணவே இல்லை. நார்மலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் ஒருத்தர் அடிபட்டு பேச்சு படுறதில்ல, கருத்துக்களால் தான் மோதப்படுறது. மற்றது எங்கள் ரிஷாத் பதியுதீன் எல்லாருமே வந்து கதைச்சவை. சில பேர் கொஞ்சம் இது கூடினாக்கள் அவ பெரிய சீட் போட்டிருந்தது. பட் அது முக்கியமாக என்பிபி லோயர்ஸில் தம்பி என்ன பேர் அவனுக்கு இளங்குமரன், ஓ அதை மறந்துடுவேன். இந்த கொப்பி கரணி இருக்குது. ஒரிஜினல் ஹரணியோட போய் காய்ச்சேன் நான். மேடம் ஹானரபிள் டாக்டர் என்ன சொல்கிறது, ப்ரொஃபஸரா, ஹானரபிள் டாக்டர் ஹரிணி அமரசூரிய. ஓகே, அவாவோட போய் காய்ச்சி நான் விஷ் பண்ணினான். அதுக்கு அவள் விஷ் பண்ணவா. அப்படி ஒரு சாதாரண தான் இருந்தது. அப்போ நம்ம 8ஆம் நம்பரில் இருக்கல, எனக்கு அது தெரியாது. இவர் இவற்றை அப்பா இவற்றை மாமா எல்லாம் அதில் வளமை இருக்கிற வேண்டு. ஸோ ஒன் சொல்லிச்சினம், இது வந்து அவர் வந்து வளமையாக இருக்கிற கதிரை என்று சொல்லிச்சினம் சஜித் பிரேமதாச. அப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சுது, கென்னியாவில் திராங்க சொன்னீங்களோ ராசாண்டு. ஸோ நான் சொன்னேன், இல்லை இதில் அவர் இருக்கிறவர் இவர் இருக்கிறவர் பழமையான அதில் இருக்காண்ட ஸ்கூல் பிள்ளையர் மாதிரியே பிஹேவ் பண்ணுறானு. நான் சொன்னேன், இல்லை இந்தியாவில் இருக்காப்பு இதில் இருக்க விடணுமாண்டு. ஸோ அதில் நான் எழும்ப விடையில அதை வேறு கதிரை எவ்வளோ கதிரை இருக்குது போய் இருக்க சொல்லி பின்னுக்காண்டு. ஏனென்றால் இவர் எங்களுக்கு செய்தது தமிழனுக்கு செய்ததுக்கு திருப்பி செஞ்சு விட்டுருக்கேன். அதை விளங்காமல் சும்மா லூசு மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் போய் அர்ச்சுனா இருந்தார் எல்லாம் விசர் மாதிரி போஸ்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. அது உங்களோட எஜுகேஷன் லெவலில் இருந்தால் விளங்குது உங்களோட போஸ்ட்டுகளை.
ජයකුමාර නම ලියලා
ඒක එකක් ගත්තා. අපි දෙන්නට එකක් නේ නැත්නම් වෙන වෙනමද?
නෑ සර්ට වෙනම බිල නම ලියලා අස්සන ගන්න.
ආ රයිට් ආ රයිට් රයිට්. මම එකක් ලියලා දුන්නා. මම
නෑ මෙතන නම ලියලා. නම ලියලා සර්ගේ නම මොකක්ද?
අර්චුනා. ඔව්.
අස්සන.
මෙතන නේද වැඩි වෙන්නේ?
නෑ ඒක අපි ලියා මුල් ටිකේ අපි නම ලියා ගන්නවා සර්.
ආ රයිට්. ආ හා හා.
මුල් හරි.
சிங்களீஸ் நல்ல வடிவம் அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இனவாதம்ன்றது வாழ்க்கையில் இனிமேல் இருக்காது. தேசியவாதம்ன்றது வேறு, இனவாதம்ன்றது வேறு. என்ன சொல்லிக் கொண்டது நான் செக்ரட்டரி மேடம்?
எதிர்கட்சின்னு சொல்லி யூடியூப்ல.
ஓ ரைட். இப்போ ஸோ இதுக்கு திரும்பி சொல்லுங்க.
யூடியூப்ல வந்து
ஆ ரைட். இதில் நீங்கள் எழுதி கொண்டிருக்கீங்க எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில் இருந்தால் அதில் அப்படிலாம் இல்லை ராசா. அது விளங்காமல் சும்மா மூக்குத்தனமாக இதை ஒழுது பண்ணுறதுக்காண்டி எழுதுறீல்லை. அது வந்து என்னென்றால் எதிர்கட்சி தலைவருடைய தலைவர் இல்லை, அது வளமையாக தான் அதில் இருக்கணும். நாங்கள் எட்டாம் அந்த நாங்கள் கிளாஸுக்கு அடிபடுவோம், இது இந்த கதிரை தள்ளி இருக்காது என்னது மாதிரி.
டாக்டர் பிஸியா இருக்கு.
இல்லைண்ணே, ஒரு வீடியோ போட்டு கொண்டிருக்கேன் யூடியூப்காரர். ஓகே, இது எங்கட அண்ணா
தாஹிர் அம்பார். ஓகே ஓகே.
எடுக்கலாம் எடுக்கலாம், பிரச்சனை இல்லைங்க.
இது சனிலோ.
ஓகே. ஆ ரைட். ஹலோ, உங்களோட பேர்?
நீங்க நில்லுங்க, நான்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நில்லுங்க நில்லுங்க.
ஆ நீங்கள் வாங்க.
பாப்பா அது நல்ல இது ஒண்ணு.
ஆ right right
நாங்க எப்பயும் சந்திக்கிறோம்.
right.
Okay.
Thank you, thank you Nana. Okay, thank you.
எங்களோட வைஃப் கடும் பேர் உண்டு.
Thank you Anna, thank you.
ஓகே, அதான் பார்லிமெண்ட். ஸோ அந்த முக்குத்தனமாக எழுதிட்டு இருக்கிறது, ஏதோ எழுதணுமன்றதுக்காண்டு எழுதிட்டு இருக்கிறது, அப்படி செய்யாதீங்க ராசா. யூஸ்லெஸ். ஏன்னா நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்கள் பார்லிமெண்ட்டில் தங்கத்தோட இருந்தால் தேத்தண்ணி குடிப்போம், ஒன்றுமே செய்யலாது. அதனால் விட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ், பூவை பற்றி படம் எடுத்து போடுறது, பூ எப்படி விற்கிறது வேண்டுறது, அப்படி ஏதாவது யூடியூப்பில் செஞ்சீங்கன்னா சனம் எடுத்து பார்க்கும். நன்றி. டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா, பார்லிமெண்ட்லேருந்து.